விநாயகர் சதுர்த்தி திருவிழா ஒவ்வொரு விநாயகர் திருத்தலத்திலையும் ரொம்ப விசேஷமா சிறப்பா நடைபெறும். அதுவும் இந்த பிள்ளையார்பட்டி திருத்தலத்துல 10 நாட்கள் இந்த திருவிழாவானது நடைபெறும். முதல் நாள் கொடியேற்றத்தோடு தொடங்குகின்ற இந்த திருவிழா அதன் பிறகு காப்பு கட்டுதலோடு தொடர்ந்து இரண்டாம் நாள்ல இருந்து 8ஆம் நாள் வரைக்கும் ஒவ்வொரு தினமும் விநாயகர் ஒவ்வொரு வாகனத்துல எழுந்தருளுவார். 9ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெறும். இது ரொம்ப அற்புதமா ரொம்ப விசேஷம் நிறைந்த ஒரு திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. சந்தன காப்பு இந்த தினத்துல அமைக்கப்படும். இந்த சந்தன காப்பை பார்ப்பவர்களுக்கே புண்ணியம் கிடைக்கும். இப்போ அந்த திருவிழா தேர் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது விநாயக பெருமான் எழுந்தருளுகின்ற அந்த தேரினை ஒருபுறம் ஆண்களும் மறுபுறம் பெண்களும் வடம் பிடித்து இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்க முடியும். மற்றொரு தேர்ல சண்டிகேஸ்வரரை வைத்து ஊர்வலமாக அழைத்து வருகின்ற நிகழ்வும் இருக்கும். சண்டிகேஸ்வரரை ஒருபுறம் குழந்தைகளும் மறுபுறம் பெண்களும் வடம் பிடித்து இழுக்கக்கூடிய ஒரு சூழலும் பார்க்க முடியும். இந்த தேர் திருவிழா 9ஆம் நாள் ரொம்ப விசேஷமா நடைபெறுகிறது. சந்தன காப்பும் இந்த தினத்தன்று விசேஷமாக நடைபெறும். 10ஆம் நாள் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இந்த 10 நாள் திருவிழாவும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். உச்சி கால பூஜையில கொழுக்கட்டை விநாயக பெருமானுக்கு படைக்கப்படும். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புத பிரசாதமாக நைவேத்தியமாக அது இருக்கும். அது ஏன் அப்படின்னா 18 படி அரிசி வைத்து ஒரே கொழுக்கட்டை ரொம்ப பிரம்மாண்டமான அளவுல செய்யப்படும். இந்த கொழுக்கட்டையை வேக வைப்பதற்கே 2 நாட்கள் ஆகுமா. அந்த அளவிற்கு பிரம்மாண்டமான கொழுக்கட்டை செய்து அதனை பக்தர்கள் அப்படியே தங்களின் தோளில் சுமந்து கொண்டு உச்சிக்கால பூஜையின் போது விநாயக பெருமானுக்கு அதை படையலிட்டு அதன் பிறகு அங்கிருக்கின்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த பிரசாதமானது வழங்கப்படும். ரொம்ப பிரம்மாண்டமான கொழுக்கட்டை பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் படைக்கப்படுகிறது. அதுவும் முக்குருணி அரிசியில செய்யப்படக்கூடிய அந்த கொழுக்கட்டை உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அற்புத பிரசாதமாக இருக்கும். இப்போ இந்த கோவிலுக்கு வந்து விநாயக பெருமானிடம் வேண்டுதல் வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பக்தர்கள் முக்குருணி அரிசியில செய்த கொழுக்கட்டையை தான் இவருக்கு நைவேத்தியமாக படைப்பார்கள். தொழிலில் மேம்பாடு அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த திருத்தலத்திற்கு வந்து கணபதி ஹோமம் செய்கின்ற பொழுது தன்னுடைய தொழிலில் மாபெரும் முன்னேற்றமானது ஏற்படும். அதன் பிறகு அருகம்புல் மாலையும் இங்கு இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அணிவிக்கின்ற பொழுது அது ஒரு வேண்டுதலாக வைத்து செய்யப்படுகின்ற பொழுது நாம் மனதில் நினைப்பதெல்லாம் நிறைவேறும். கடன் தொல்லையால் துன்பப்படுபவர்கள் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வணங்கிவிட்டு சென்றால் விரைவில் அவர்கள் அந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவர். இப்படி பல நன்மைகளை தருபவராக பிள்ளையார்பட்டியில் வீற்றிருக்கக்கூடிய வலம்புரி விநாயகராக விசேஷ உருவம் கொண்டவராக வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் நமக்கு தருவார். அதற்கு காரணம் சிவபூஜை செய்கின்ற அந்த நிலையில் அமர்ந்திருப்பதால் அத்தகைய பேற்றினை நமக்கு வழங்கக்கூடிய அற்புத கடவுளாக கற்பக விநாயகர் இருக்கிறார். மீண்டும் வேறொரு விநாயக பெருமானோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.